ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி நேயர்களுக்கு பிறந்து இருக்கின்ற இந்த தை மாதம் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அளிக்க போகுது, நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன, இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கவிருக்கும் நருள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர பயனுள்ள கருத்துக்கள் அனைத்துமே உங்களுக்கு புரியுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறந்திருக்கின்ற இந்த புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டில் வரும் முதல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா தை மாதங்க. இந்த தை மாதத்தை பார்த்தீங்கன்னா மகர மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை மாதத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். சூரியன் மகர ராசியில் வரக்கூடிய மாதமே தை மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே இந்த மாதத்தை மகர மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனின் தேர் பாதை பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் இருந்து வடக்கு திசைக்கு மாறும் காலம்தான் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஐதீகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மகாபாரதத்தின் பிதாமகரான பீஷ்மர் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் தனது உயிர் போவதற்கு அம்பு படுக்கையில் காத்து கொண்டு இருந்தாராம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு பெற்ற மாதமே இந்த தை மாதம் சொல்கிறாங்க. தேவர்களின் உதய காலமாக இந்த தை மாதம் இருந்திருக்குங்க. சூரியன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக இந்த தை மாதம் உள்ளது. சூரியன் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை என்பதற்கேற்ப இந்த தை மாதம் 1ஆம் தேதியான ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் விருச்சக ராசியில் சித்த யோகத்தில் அமையக்கூடிய நாளே இந்த பொங்கல் பண்டிகை. இந்த பண்டிகையின் விசேஷமாக சூரியன், விவசாயிகள், கால்நடைகளுக்கு நன்றி செலுத்துவது இந்த தை மாத பண்டிகையாகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியமான காலகட்டமாக இந்த வரக்கூடிய நாட்கள் இருக்குங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படவும் வாய்ப்பு நிறைய இருக்கு. மூதாதையார் செய்த புண்ணியங்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சண்டை பிரச்சனை, பஞ்சாயத்துக்கள் அனைத்திலுமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பூர்வீக சொத்துக்கள், நில புலன்கள் கிடைக்கும் வாய்ப்பு நிறைய இருக்குங்க. தந்தையின் மூலமாக பணமும் வந்து சேர வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்குது. அரசு மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. நிறைய பரிசுகள், டொனேஷன் வரக்கூடிய வாய்ப்பும் நிறைய இருக்குது. கோவிலில் நடக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க.
தர்ம கட்டளைகள் அறக்கட்டளைகள் நடத்துவோருக்கு வெற்றிகள் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெயர் புகழும் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குங்க. பெயரும் புகழும் ஓங்கும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்க. பிரம்மாண்டமான வாகன யோகம் ஏற்படும். உங்களுக்கு பிடித்த வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுவாமி தரிசனம் செய்வது குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவே வரக்கூடிய நாட்கள் இருக்குங்க. இடுப்பு, புட்டம், ஆசனவாய் பகுதிகளில் பாதிப்புகள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு உள்ளதால் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 90% நல்லதாகவே உங்களுக்கு இருக்குங்க. ஜம்புகேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை தரக்கூடியதாக இருக்கு. இந்த தை மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதர் சுக்கிரன் தனாதிபதி புதனோடு இணைந்து சுக்கிர யோகத்தை உருவாக்குறாருங்க. அதோடு பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். எனவே பார்த்தீங்கன்னா தைரியத்தோடும் எதையும் செய்யவும் நீங்கள் முன்வருவீர்கள். கட்டிய வீட்டை விற்று விட்டோமே என்று கவலைப்படுபவர்களுக்கு இப்போது வீடு வாங்கும் யோகமும் வியக்கும் தகவல்களும் வந்த வண்ணமாக இருக்க போதுங்க. கூட்டு கிரக யோகத்தோடு இந்த மாதம் பிறந்திருப்பதால் அதற்கு ஏற்ற விதத்தில் வாழ்க்கை தரம் உங்களுக்கு உயருங்க. சுப காரியங்கள் கைகூடக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா வக்கர இயக்கத்தில் இருக்கிறார் குரு பகவான். உங்கள் ராசிநாதர் சுக்கிரனும் குரு பகவான் கிரகமும் ஆவார். எனவே குரு வக்ரம் பெறுவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையாக தாங்க இருக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப திடீர் மாற்றங்களையும் திரவிய லாபத்தையும் தந்து உள்ளத்தை மகிழ்விக்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு என்பதால் இதுவரை ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. இடமாற்றம் அல்லது வீடு மாற்றத்தை கொடுத்து நன்மைகள் பெறவும் வழிகாட்டுவார் குரு பகவான். குருவின் பார்வை உங்களுக்கு 6, 8, 10 ஆகிய இடங்களில் பதிவதால் உத்தியோகத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய குறுக்கீட்டாக இருந்தவர்கள் எல்லாமே விலகுவார்கள். ஆன்மீக பயணம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குங்க. பிரிந்து சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். தொல்லை கொடுத்து வந்த தொழில் பங்குதாரர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். நூதன பொருள் சேர்க்கை உண்டு. தொழிலை விரிவு செய்யவும் மேலும் முதலீடு செய்யவும் பணமில்லையே என்று கவலைப்படுபவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. உங்கள் ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். அவர் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் செல்கிறார். எனவே தொழில் முன்னேற்றம் திருப்திகரமாகவே இருக்குங்க. பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை இணைத்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல முடிவுகளையும் எடுப்பது நல்ல ஒரு சிறந்த தொழிலுக்கு முன்னேற்றமாக இருக்குங்க.
புதிய பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இணைந்து பொருளாதார நிலை உயர வழிவகுப்பாருங்க. அதிக முயற்சி எடுத்து முடிவடையாத காரியங்கள் கூட இப்பொழுதும் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குது. உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுங்க. மகரத்தில் சஞ்சரித்து வரும் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு செல்லவிருக்கிறார். உங்கள் ராசிநாதர் தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது ஒரு அற்புதமான நேரமாக இருக்குங்க. தொழிலில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வாகனம் வாங்கி மகிழும் யோகமும் உங்களுக்கு உள்ளது. ஆன்மீக சுற்றுலாக்களில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். வெளிநாட்டில் இருந்து சொந்த ஊர் திரும்ப முடியாமலும் சொந்த ஊரில் இருந்து வெளிநாடு செல்ல முடியாமலும் தத்தளிப்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல பதில் கிடைக்கக்கூடியதாகவே இருக்குங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு யோகமான நேரம்ங்க வரக்கூடிய நாட்கள். புதிய பொறுப்புகளும் சரி, பதவி வாய்ப்புகளும் சரி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அரங்கேறுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் அதன் நெளிவு சுழிவுகளை அறிந்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் வாசல் தேடி வரக்கூடியதாக இருக்குங்க. கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்தும் உயரும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண்ணும் உயருங்க. அதனால் மகிழ்ச்சியும் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த தன லாபம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. கொடிகட்டிய பறந்த குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக குறையுங்க. உங்களுக்கு கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சுயமாக சிந்தித்து வெற்றி பெறும் உங்களுக்கு பிறக்கும் தை மாதம் யோகமான மாதமாகவே இருக்குங்க. உங்கள் ராசிக்கு சுகாதிபதியான சூரியன் பார்த்தீங்கன்னா அஸ்தஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுத்த முயற்சி அனைத்துமே வெற்றியாகுங்க. பெரியோர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகளும் விலகுங்க. புதிய தொழில் தொடங்க மேற்கொள்ளும் முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றிங்க. சூழ்நிலையின் காரணமாக மனதில் ஒருவித பயம் இருந்தாலும் உங்கள் வேலையில் உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் பிறருக்கு உதவி செய்யும் அளவிற்கு உங்கள் பொருளாதார நிலை உயருங்க. புதிய இடம் வாகனம் வாங்கவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் மனதை அழுத்தி கொண்டிருந்த சங்கடம் இடம் தெரியாமல் போகுங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலகுங்க. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேருங்க. எதிர்பார்த்த பணமும் வந்து சேரும். இதுவரை நஷ்டத்தில் இயங்கு வந்துட்டு இருந்த தொழில்கள் எல்லாமே இனி லாபம் காணுங்க. கடந்த மாதம் வரை தடைபட்டு உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் நெருக்கடியை ஏற்படுத்திய வேலைகள் எல்லாமே இப்பொழுது ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குங்க. சுய தொழில் செய்பவர்களுக்கு வருமானமும் உயருங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கும் அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் பார்த்தீங்கன்னா அக்கறை எடுப்பது கூடுதல் நன்மை தருங்க. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயமும் வரக்கூடியதாக இருக்குது. கையில் பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட நன்மை உண்டாகுங்க சனீஸ்வர பகவானுக்கு. ரோஹிணி நினைத்ததை சாதிக்கும் வரை உறுதியாக இருந்து செயல்படும் உங்களுக்கு பிறந்திருக்கின்ற இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய மாதமாகவே இருக்குங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் ரிஷபராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.